ஏங்க அண்ணாமலை பேச்செல்லாம் ஒரு இதாக சொல்கிறீங்களா? அண்ணாமலைக்கு நான் ஏற்கனவே பல பதிலடி கொடுத்துட்டேன். அண்ணாமலை என்னங்க ஜோசியரா? நான் கேட்குறேன், அவர் என்ன விஸ்வாமித்திரா? எங்கள் கட்சி அழிஞ்சு போயிருந்தார். விஸ்வாமித்திரருக்கு தான் அந்த சக்தி இருக்குண்ணா. அண்ணாமலை திடீர்னு அண்ணாமலை வந்து மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் அவரை பற்றி தெரியும். அவருக்கு அரசியலே தெரியாது. அண்ணா திமுக எத்தனையோ பேரை பார்த்தது. இது ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி அண்ணா திமுக பல சோதனைகளை கடந்து வந்திருக்கு. எனக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் இந்த இயக்கம் பெரிய இயக்கமாக, இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. தமிழகத்திலே தனிப்பெரும் இயக்கமாக இருக்கிறது. இது அண்ணாமலை கூற்று என்பது வேடிக்கையானது, நகைச்சுவையானது. அவர் இன்னைக்கு நகைச்சுவையாக மாறிவிட்டார். அவருக்கு தோல்வி பயம் கோயம்புத்தூரில். எனவே அந்த தோல்வி பயத்தை மறைக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பேசி பார்க்குறார். ஏன் பேசி பார்க்குறாரு? பேசுறது பேசட்டுமே, இன்னும் எத்தனை நாளைக்கு தேர்தல்? இன்னைக்கு என்ன ஒரு வாரம் இருக்காங்க? என்ன ஒரு வாரம் இருக்கு, ஒரு வாரம் இருக்கு. ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு ஜூன் 4ஆம் தேதி பிறகு அண்ணாமலை எங்கே இருக்கார்? எந்த மலையில் வந்தாலும் சரி, எத்தனை மலைகள் இந்த அண்ணாமலை இல்லை. அண்ணாமலை வந்தோடனே அரசியலில் வந்த உடனே எனக்கு ஒரு இது ஞாபகம் வருது. அவர் வந்து கமலஹாசனை பார்த்தாரு, நடிகரை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் பார்த்தார். இந்த மாதிரி பாரதிய ஜனதா தலைவராக பொறுப்பேற்றுங்கன்னு. அவங்க என்ன சொல்லி வார்த்தாங்கன்னு, அண்ணாமலை பேர் இருக்கிறனால அண்ணாமலை சொல்கிறார், ஆண்டவன் சொல்கிறான்னு சொல்கிற மாதிரி. அது இப்போ சூப்பர் ஸ்டார் படத்தில் தான் சொல்லுவார். இந்த அண்ணாமலை சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, இது சும்மா சுச்சிப்பி, இதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. எனவே அண்ணாமலை பேச்சுக்கெல்லாம் நாங்கள் நீ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேண்டியதில்லை. நான் அவரை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன். இனிமேல் அவர் இன்னும் பேசுகிறாருன்னா என்னன்னு தெரியல.
அண்ணாமலை பேசுவதெல்லாம் சுஜுப்பி, வேடிக்கையானது, நகைச்சுவையானது என்று தனக்கே உரிய பாணியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அந்த காட்சியை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.